துவரம் பருப்பு தான் தினம் சாப்பிடணும்பாங்க. ஒரு சிலர் வந்து இல்லை இல்லை பயத்தம் பருப்பு தான் நல்லதும்பாங்க. ஒரு சிலர் வந்து கடலை பருப்பு தானே வந்து கொண்டக்கடலையிலேருந்து தயாரிக்கிறது அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம தினசரி இருக்கிற உளுந்து எடுத்துக்கிறோம், அந்த மாதிரி எடுத்துக்கிறோம்.
ம்
எந்த தாலில் வந்து அது வந்து பெட்டர் ஈஸியாக ஜீரணமாகறதுக்கும் ப்ளஸ் அந்த ப்ரோட்டீன் வந்து அதனுடைய பயோ அவைலபிலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, இவ்வளோ பர்சன்டேஜ் தான் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ நிறைய பேசுகிறாங்க.
ம் ம் உள்ள சேரும். கரெக்ட்.
ஆனால் ஒரு காம்பினேஷன் குக்கிங் கொடுக்குறப்ப பெட்டராக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய ஃபீலிங் எப்போதுமே உண்டு.
ம் ம் ம்
இதை பற்றின பல விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது.
நிச்சயமா பேசலாம் மேம். தால் அதாவது பயறு அப்படின்னாலே எவ்வளோ சைஸ் வந்து சின்னதாக ஆக ஆக உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறது தான்.
ம்
உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத பொதுவாக சொல்றதுக்கு பதிலாக உங்களோட கட்டுக்கு வந்து எது சூட் ஆகுது. ஏன்னா பயறு தால் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மேஜரான ப்ராப்ளம் வந்து இந்த கேஸ்ட்ரிக் இஷ்யூ தான்.
ம்
ஸோ நிறைய பேர் வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணமே வந்து கேஸ்ட்ரிக் இஷ்யூ. பயறு சாப்பிட்டாலோ இல்லை தால் எந்த பருப்பு சாப்பிட்டாலோ பிரச்சனை. ஸோ இது வந்து அளவு சின்ன ஆக ஆக அதில் இருக்கிற அந்த என்சைம்ஸ் அதோட கண்டென்ட் வந்து மாறுது, அந்த லெக்டின்ஸ்ன்னு சொல்றது. ஸோ நீங்கள் துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டீங்கனாலும் பெருசாக ஆக ஆக அதோட கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் வந்து பெருசாகும்.
ம்
இதே நீங்கள் வந்து அந்த பாசி பருப்புன்னு சொல்ற அந்த எல்லோ தால் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கம்மி.
ம்
அண்ட் ஆல்சோ நியூட்ரியன்ட் வைஸ் பார்த்தாலுமே கார்போஹைட்ரேட்ஸ் வந்து துவரம் பருப்பு, சனா தால், மற்ற தாலில் வந்து கொஞ்சம் கூட அதிகம் கம்பேரிட்டிவ்லி மூங் தால், பயத்தம் பருப்பில்.
பயத்தம்பருப்பு.
அண்ட் ஆல்சோ the protein கண்டென்ட்டும் easy, digestive enzymes அந்த டைஜஷன் ப்ராசஸும் ஈஸியாக இருக்கும் பயத்த பருப்பில்.
ம்
அண்ட் பெனிஃபிட்ஸ் லைக் அந்த கூலிங் எஃபெக்ட் பயத்தம் பருப்பு சாப்பிட்றதுனால பெட்டராகவே இருக்கும் பாடிக்கு. ஸோ துவரம் பருப்பு, சன்னா தால், அதுக்காக அந்த கடலை பருப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. உங்களுக்கு அந்த கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் வந்து இதுல ஜாஸ்தி. என் ரீசன் வந்து அதுல இருக்கிற அந்த என்சைம்னு சொல்ற அந்த லெக்டின்ஸ் இதுல வந்து கம்மி. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்கிறது அப்படின்னும் போது சிறுபருப்பு அப்படிங்கிற அந்த எல்லோ தாலை ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்கலாம். எவ்ரிடே ஆன் எவ்ரிடே பேசிஸ் எடுத்துக்கிட்டா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது.
ம்
இதே நீங்கள் துவரம் பருப்பு, கடலை பருப்பு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கேஸ்ட்ரிக் இஷ்யூ, அசிடிட்டி இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக அக்ரிவேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது எனக்கு வெஜிடேரியனாக இருக்கும் போது ரெகுலராக ஏதாவது ஒரு தால் எவ்ரிடே எடுத்துக்கணுங்கிறது முக்கியமாக சொல்லணும். ஸோ அப்போ இதை எப்படி வந்து பெட்டராக மாற்றலாம், பயோ அவைலபிளாக மாற்றலாம் அப்படின்னும் போது அது ஒரு தால் இது மட்டும் இல்லை, பயறு தால்னு பேசும்போது நம்ம பச்சை பயிறு, கொண்டக்கடலை இதெல்லாமுமே சேரும். ஸோ இந்த கடலை வகையில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு is much better, ரொம்ப நல்லது கம்பேரிட்டிவ்லி சென்னா கடலை, கருப்பு கடலை, முழு பயிர் வகைகள்ல.
இந்த முழு பயிர் வகைகள்.
ஸோ அதுலேயுமே நீங்கள் அளவு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்னது பச்சை பயிறு தான். ஸோ அது உங்களுக்கு கட்க்கு ரொம்ப சேஃப். அசிடிட்டியோ கேஸ்ட்ரிக் இஷ்யூஸோ பொதுவாக ரொம்ப ஜாஸ்தி காஸ் பண்ணாது. நீங்கள் பிளாக் சன்னா, ராஜ்மா, அப்புறமா அந்த காராமணி அந்த மாதிரி பயிரெல்லாம் கொஞ்சம் கூட கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ், அசிடிட்டி ஈஸியாக காஸ் பண்ணும்.
ஓகே.
ஸோ இதுதான் வந்து அந்த டிஃப்ரென்ஸ். சின்னதாக இருக்க இருக்க பயிறு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்து நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, பயோ அவைலபிலிட்டி அப்படின்னும் போது அது வந்து பயோ அவைலபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுனால பொதுவாகவே நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அந்த தால் எல்லாம் சூப்பர் ஃபுட்டாகவே கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கிறது தான்.
சரி. ம்.
ஸோ இதை ரெண்டு வகை ரெண்டு ப்ராசஸ் பண்ணோம் மேம். கண்டிப்பாக இதை பண்ணோம்னா ஒரு தாலோ இல்லை அந்த பயிரோ வந்து கண்டிப்பாக it becomes a super food.
ம்.
So என்னன்னா, ஒன்று வந்து ஊற வைக்கணும் நிச்சயமா. அது நிறைய பேர் பண்றது இல்லை.
ம்.
ஸோ என்ன பண்ணும், ஊற வைக்கிறது வந்து ஒரு சிம்பிள் ப்ராசஸ் தான். ஆனால் அந்த ஃபாஸ்ட்டாக பண்ணணுங்கிறதுக்காக பண்றது இல்லை. அதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அமைலேஸ், ஃபைட்டேஸ் ரெண்டு என்சைம்ஸ் இருக்கு. ஸோ இது ரெண்டு என்சைமும் வந்து ரிலீஸ் ஆகுது.
ம்.
ஸோ அதனால என்ன ஆகுது, உங்களுக்கு டைஜஸ்டிவ் இது கெப்பாசிட்டி ரொம்ப ஜாஸ்தி ஆகுது, அசிடிட்டி குறையுது.
ம். ம்.
இந்த ரெண்டு என்சைம்ஸும் எப்போ ஆக்டிவேட் ஆகும்னா நீங்க ஊற வச்சா மட்டுமே.
ம். ஓகே.
ஊற வைக்கலனா இது ரெண்டும் ஆக்டிவேட் ஆகாது. ஸோ உங்களுக்கு அசிடிட்டியோ இல்லை கேஸ்ட்ரிக் இஷ்யூஸோ கண்டிப்பாக ஜாஸ்தி ஆகுது.
ம். ஓகே.
ஸோ ஊற வச்சிடணும். செகண்ட் வந்து டைஜஸ்டிவ் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணும். அந்த ப்ரோட்டீன் கண்டென்ட் அதில் இருக்கிறது முழுமையாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னும் போது ஃபர்மெண்டேஷன்.
ம்.
அந்த ஃபர்மெண்டேஷன் நம்ம வந்து முளை கட்டுறது. ஸோ முளை கட்டி நீங்கள் ஒரு பயிரை சாப்பிடும் போது இன்னும் அதில் இருக்கிற ப்ரோட்டீன் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். அண்ட் ஆல்சோ உங்களோட ஃபைபர் கண்டென்ட் அந்த பயரில் இருக்கிறது இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
ஸோ இந்த ரெண்டு ப்ராசஸ் பண்ணால் நீங்கள் சாப்பிட்ற தால் ஆர் உங்களோட பயர் ரெண்டுமே வந்து becomes a very important super food.
ஓகே. அதிலே வந்து நம்ம முளைச்ச வந்த பிறகு விட்டமின் சி கிடைக்குது.
ஜாஸ்தியாக கிடைக்குது. ஸோ உங்களோட இம்யூனிட்டியும் இன்க்ரீஸ் ஆகுது.
அதில் அதான் கட் ஹெல்த்திங்கிறது பெட்டர்.
கண்டிப்பா.
இதில் வந்து நம்ம கேஸ் ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேர்க்குற விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி, பெருங்காயம், அப்புறம் வந்து நம்ம தாளிக்கிறப்ப சேர்க்குற கடுகு, சீரகம், வெந்தயம் அதெல்லாம் இது நம்ம நாட்டில் வந்து அதை சமன்படுத்தப்படக்கூடிய உணவுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பெருங்காயம். கரெக்ட் கரெக்ட். ம் ம்
எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பெல்லாம் ஊற வச்சுட்டு அப்புறம் தான் சமைப்பாங்க. அந்த காலத்துலலாம் ப்ரெஷர் குக்கர்ஸே கிடையாது.
கிடையாது.
ப்ரெஷர் குக்கர் இல்லாதப்பையும் அந்த தால் வந்து சீக்கிரமாக சமைக்க முடிஞ்சது.
கரெக்ட்
அவங்களுக்கு வந்து 5 நிமிஷம் 7 நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ வரதெல்லாம் வந்து we don't know what they add, அதனால வந்து லேட் ஆகுது.
கரெக்ட் கரெக்ட்.
குக்கர்லேயே வந்து சீக்கிரம் வேகிறது இல்லை.
ம்
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அதை முதலையே ஊற வைக்கிறப்ப டெஃபினட்டாக வந்து அது நல்லது செய்யும்.
ஊற வைக்கணும்
அது ஒரு தால் அப்படிங்கிறப்ப அதை முழு பயிருனாக்கா 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஊற வைக்கிறோம்.
நிச்சயமா.
இப்போ தாலுங்கிறப்ப ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போருமா?
Minimum of 2 to 3 hours ma'am, கண்டிப்பா தேவை.
Minimum 2 to 3 hours.
Minimum of 2 to 3 hours. 4 hours மேலலாம் நீங்க ஊற வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கான டைம் எல்லாம் இல்லை. ஆனா கண்டிப்பா அட்லீஸ்ட் 2 ஹவர்ஸ் மினிமம்.
ஓவர் நைட் ஊற வைக்கலாமா?
தாராளமா. It depends on the பயர் இல்லைங்களா? ஐ மீன் பருப்பு அந்த வெரைட்டி. சனா தால் எல்லாம் பண்ணலாம். இதே நீங்க சிறுபருப்பு பண்ணணும்னா அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் அந்த ஒரு சின்ன பேசிக் சோக்கிங் ஹவர்ஸ் இருந்தா போதும்.
இல்லை, அது தேவையில்லை. ஓகே. இப்போ கடலைப்பருப்புனா ஏதாவது காலையில் சமைக்கிறோம் அப்படின்னா ஒரு கூட்டு பண்ணணுனாக்கா ராத்திரியே ஊற வச்சிடலாம்.
பெட்டர்.
காலையில் சீக்கிரமாகவும் அது வெந்துடும். அது மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து அந்த அதுலக்குள்ளே இருக்கிற இதெல்லாம் மாற்றப்படும் அப்படின்னு சொல்கிறீங்க.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. ஆமா, அந்த என்சைம்ஸ் எல்லாம் வெளியில வந்து உங்களுக்கு மெயினா கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் வராது.
அது
மெயினா அதுதான் விஷயம்.
ஓகே. பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். இவங்க வந்து சயின்டிஃபிக்காக என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோடு நம்ம நாட்டில் பெரியவங்க கொடுத்த விஷயத்தையும் சேர்த்து உங்களுக்கு கொடுக்குறோம். இது ரெண்டுமே சேர்த்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வராது. I think this will be useful to everybody.
Yeah,
Thanks lot for coming to the show Karpagavalli.
thank you, thank you so much.
மீண்டும் அடுத்த வாரம் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்குறேன், அவங்க எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க.
நிச்சயமா. Thank you so much.
okay, பார்க்கலாமா?
Thank you ma'am. Thank you.